இன்றைக்கி கலாக்காவோட தோட்டத்தில் ஒட்டுமொத்த இதையும் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ரேஸ் ஓட்டுவாங்க அண்ணா. அதுக்காக காளைக எப்போவுமே வச்சுருப்பாங்க. ரேஸ் காளைக, நாட்டு காளை கன்றுக இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த ரெண்டெண்ணம் கட்டியிருக்கிறாங்க, அதுதான் நீங்கள் பார்க்குறது. இந்த ரெண்டு காளைக்கண்ணுக்கு இல்லாமல் ஒரு பூச்சிக்காளையும் வச்சுருக்குறாங்க. அதெல்லாமல் நாட்டு மாடுகளும் வச்சுருக்குறாங்க. அதனால் பூச்சிக்காளை எப்பவும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது இப்போ கிட்ட போகிறக்கே ரொம்ப பயமுறுத்தலாக இருந்ததுங்க. அதனால் நாங்கள் தூரமாக நின்றே அதை எடுத்துக்கிட்டோங்க. ஏன்னா பூச்சிக்காளையினாலே அதிகமாக பாய்ச்சல் இருக்கும். அதனால் நம்ம கிட்டையெல்லாம் போகக்கூடாது இல்லைங்களா? நல்ல பருத்தி கொட்டையெல்லாம் பூச்சிக்காளைகளுக்கு வந்து நிறைய வைக்கணுங்க. செலவும் நிறைய ஆகுங்க. இதுக்கு அதுக்கடுத்து பார்க்குறது வந்து நம்ம நாட்டு காளை கன்றுகளும் அதை அடுத்து நாட்டு மாடுகளுங்க. இந்த ரெண்டு மாட்டுகளோட கன்றுக்கு தான் அந்த செவலைக்கண்ணும் மயிலக்கண்ணும், ஒன்று காளைக்கன்று ஒன்று கெடேரி கன்றுன்னு சொன்னாங்க அக்கா. இது வந்து ரெண்டு நாட்டு மாடு வந்து ஒரு இதோட பால் வந்து அவங்களோட செலவுக்கு, வீட்டு செலவுக்கு எல்லாம் வச்சுக்குவாங்க. நாட்டு மாட்டு பாலுங்கிறதுனால ரொம்ப சத்தான பாலுங்க. அவங்களே கறக்கிறதுனால ரொம்ப சுத்தமான பாலும் கூட இல்லைங்களா? இது வந்து ஒன்று காளைக்கன்று ஒன்று கெடேரி கன்றுன்னு சொன்னாங்க. காளைக்கண்ணா இது கெடேரி கன்றை வளர்த்துனாங்கன்னா மாடாய்க்கும், காளைக்கண்ணை வளர்த்துனாங்கன்னா ரேஸுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாமுங்க. இது வந்து ஒரு தகரம் மாதிரி போட்டு ஒரு தலை இதில் போட்டு கட்டியிருக்கிறாங்க. சாலையெல்லாம் வந்து மாடுக கன்றுக்குட்டிகளை கட்டுறதுனால ரொம்ப கூட்டி கழுவி இதெல்லாம் சுத்தமாக வச்சுருக்கோணுங்க. அப்போ தான் வந்து இருக்கும். அது வந்து நாட்டு மாட்டுகளை வந்து அதை கட்டுறதுல அந்த நாட்டு மாட்டு கோமியத்தை சேகரிக்கிறதுக்குன்னே ஒரு இது மாதிரி வச்சுருக்குறாங்க, பேரல் மாதிரிங்க. அதோட கோமியம் பூரா வந்து இந்த பேரலில் சேகரமாயிரும். பெரிய தொட்டியெல்லாம் கட்டாமல் ரொம்ப சிம்பிளாக வந்து பேரல் வச்சுட்டாங்க. அது நிறைஞ்சா நம்ம எந்த தென்னை மரத்துக்கோ மாஞ்செடிக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். ரொம்ப சத்தானதும் கூட. எது தயாரிக்கிறதுக்கு வேணாலும் இதை வந்து பயன்படுத்திக்கலாமுங்க. குப்பை இல்லாமல் மண் இல்லாமல் பேரலில் வந்து சேகரமாகிறதுனால ரொம்ப சுத்தமாக இருக்குங்க, பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து வந்து ஆட்டுக்குட்டி வச்சுருக்குறாங்க. அதில் ஆட்டுக்குட்டிக்கு வந்துங்க ஒவ்வொரு நிறைய ஆடு வச்சுருக்குறாங்க. அந்த ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிகளையும் வந்து தனித்தனியாக கம்பி போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து கூடையே அந்த குறிப்பிட்ட வயசு வர வரைக்கும் இது மாதிரி கூண்டுக்குள்ளே தான் இருக்கும்னு சொன்னாங்க அக்கா. அப்போ தான் வந்து தீவனம் வைக்கிறக்கு, கோதுமை தவிடெல்லாம் வைக்கிறக்கு, ஆட்டுக்குட்டிகளை வந்து இப்படி அடைக்காமல் விட்டால் ஆடுக பின்னாடியே போகும். அதனால் ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்படி குட்டிகளை மேவு வச்சு இதுக்குள்ளே கூண்டுக்குள்ளே விட்டு மேவு போட்டு கோதுமை தவிடெல்லாம் வச்சாதான் நல்லா வரும்னு சொன்னாங்க. அதனால் இப்படி அடைச்சி வச்சுருக்கிறோம்னாங்க. இது கூட்டுற வேலையே ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நேரமே கூட்டணுங்க. அப்போ தான் வந்து இவ்வளோ சுத்தமாக வச்சுருக்க முடியும். நான் அப்புறம் வந்து ஒரு குட்டிக்கு வந்து கீழே சாக்கெல்லாம் போட்டிருக்குறாங்க. அது வந்து மண் திங்காமல் இருக்கிறதுக்கு, சின்ன குட்டிக்கு வந்து மண் திங்குங்க. போட்டதையும் அந்த மண் திங்காமல் இருக்கிறதுக்கு அந்த யூரின்லாம் வந்து போய் வத வதன்னு ஆகாமல் நல்லா குட்டிக்கு வந்து வெது வெதுப்பாக படுக்கிறதுக்கு வந்து இந்த சாக்கு மாதிரி போட்டிருக்குறாங்க கூண்டுக்குள்ளே. இது வந்து ஒரு குட்டி தான் போட்டிருக்குதுங்க ஆடு. இதை தனியாக அடிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆட்டு குட்டிகளையும் ஒவ்வொரு ஒவ்வொரு கூண்டுக்குள்ளே தனித்தனியாக அடைச்சி வச்சுருக்குறாங்க. மாந்தழையும் கோதுமை தவிடும் வரும். கோதுமை தவிடு வைக்கிறதுக்கு வந்து கல்லுலேயே வந்து சின்ன இதாக வச்சு அந்த குட்டிகளுக்கு அளவாக வச்சுருக்குறாங்க. மாந்தழை வந்து ரெண்டு நேரமே, ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ ஏதோ ஒன்று அடைச்சி போட்டுருன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் சேவலும் இருக்குதுங்க. அவங்களது வந்து ஒருங்கிணைந்த பண்ணையம்னே சொல்லலாமுங்க. நாய்களும் இருக்குது, காவலுக்கு நாய்களும் இருக்குது. ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் அவங்களோடது கோழி, சேவல், ஆடு, மாடு எல்லாமே இருக்குதுங்க. அதுக்கு காவல்கார நாய்களும் இருக்குது. மீன் ஒன்று தான் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க பண்ணையத்தில். ஆனால் வந்து அக்காவுக்கும் அண்ணனுக்கும் வந்து காலையில் ஆரம்பித்தாங்கன்னா பொழுதிக்கும் வேலை சரியாக இருக்குங்க, ஓய்வே இருக்காது. அந்தளவு அவங்க செய்கிற வேலைக்கு தகுந்த சம்பளம் வந்து விவசாயத்தில் எப்பவுமே வந்து நம்ம செய்கிற வேலைக்கு தகுந்த கூலி கிடைக்காது இல்லைங்களா? அவங்களோட வேலைக்கு வந்து ரொம்ப அதிகமான இது வேணும். ஆனால் அதை விட கம்மியாக தான் கிடைக்கும். விவசாயத்தை பொறுத்தளவு நம்மளது வந்து எப்பவுமே செய்கிற வேலைக்கு அதிகமான வருமானம் கிடைக்காது, ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும் இல்லைங்களா? இது வந்து ஆடுங்க. கம்பி வேலி போட்ட தோட்டத்துக்குள்ளே விட்டுட்டாங்கன்னா அது வந்து மேய்ஞ்சிக்குங்க. ஆடுகளை எல்லாம் வந்து நம்ம என்னதான் கட்டி தீவனம் போட்டாலும் இந்த மாதிரி ஒரு நேரம் அவுத்து விட்டு மேய்ச்சா தான் வந்து ஆடுகள்லாம் ஆரோக்கியமாக இருக்குங்க. அது கூட ரெண்டு சீம் மாடுகளும் வச்சுருக்குறாங்க. எல்லாம்.